இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஒரு சூழலுக்காக கூடியிருக்கோம். பொதுவாகவே அரசியல் மேடைகள் அப்படிங்கிறது ஆட்சியை பற்றியும் பொறுப்பு பற்றியும் தலைவர்களை பற்றியும் விவாதிக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கும். ஆனால் இன்றைய நிலைமை, இன்றைய அரசியல் அப்படிங்கிறது நம்மளுடைய உரிமைக்காக, நம்மளுடைய அடையாளத்துக்காக கட்சியா, ஆட்சியா, தலைவரா மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழகமா மக்கள் மத்தியில் ஒரு எழுச்சியை ஏற்படுத்தி மக்களுடன் சேர்ந்து இன்று ஒரு முதல்வர் அப்படிங்கிறது ஒன்றிய அரசுக்கு எதிரான ஒரு குரலை எழுப்பக்கூடிய ஒரு நிலை அப்படின்றது உருவாயிருக்கு. அதுலேயும் குறிப்பாக இன்னைக்கு நம்ம திரண்டிருக்கக்கூடியது ரெண்டு முக்கியமான விஷயம். அதை பற்றி பேசுவதற்காக தான் தோழர் ராஜீவ்காந்தி போன்றவர்கள், அருண் போன்றவர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறார்கள். அந்த வகையில் ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிறது கல்வியின் வாயிலாக நம்ம கிட்ட கொண்டு வர சேர்த்து இருக்கிறாங்க. அதே மாதிரி தொகுதி மறுவரையறை அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயம் கொண்டு சேர்த்து வச்சிருக்காங்க. பொதுமக்களாகிய உங்ககிட்ட ரெண்டே நிமிஷத்துல இதை பத்தி சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். நம்மளுடைய கலாச்சாரத்தை, நம்மளுடைய பண்பாட்டை, நம்மளுடைய அடையாளத்தை மாற்றணும் அப்படின்னா ரெண்டு விஷயத்துல மாற்றலாம். ஒன்று, நம்மளுடைய கல்வியில கையை வைக்கிறது மூலியமா அடுத்த வர தலைமுறைக்கு நீ இன்னார் அப்படின்றத நமக்குள்ளே வந்து புகுட்டுறது மூலியமா மாற்ற முடியும். நியூ எஜுகேஷன் பாலிசி மூலியமா ஹிந்தி திணிப்பு அப்படின்றது இன்டைரக்டாக சமஸ்கிருதத்தை நம்மக்கிட்ட கொண்டு வந்து வர வைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம். ஒரு காலகட்டத்தில் நம்ம தாத்தா, தாத்தாவோட தாத்தாவெல்லாம் படிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. சமஸ்கிருதம் படிச்சிருந்தா மட்டும்தான் நீ மருத்துவராக முடியும் அப்படின்ற ஒரு நிலைமை இருந்தது. தெய்வ மொழி, தெய்வ பாஷை, தேவர்களுக்கான பாஷைன்னு சொல்லப்பட்ட சமஸ்கிருதத்தை மறுபடியும் ஊக்குவிச்சு வளர்க்கறதுக்காக இன்னைக்கு இந்தியா முழுக்க பல நூறு கோடி வந்து செலவழிக்கப்பட்டிருக்கு. ஆனா எந்த இடத்துக்கு போனாலும் திரு Modi அவர்களும் அமித்ஷா அவர்களும் தமிழை பத்தியும் தமிழ்நாட்டை பத்தியும் தமிழர்கள் பற்றியும் ரொம்ப அழகா பேசுறாங்க. இன்னும் சொல்ல போனா இங்க வரவங்க இப்ப ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல பார்த்திருப்பீங்க, ஆரஞ்சு கலர் துண்டு போட்டு அதுலயும் திருவள்ளுவர் போட்டு நம்ம திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசி அவங்களும் நம்மள ஒரு ஆள்னு சொல்லி நம்ம என்ன கடவுளை கும்பிடணும், நம்ம என்ன சாப்பாடு சாப்பிடணும், நம்ம என்ன மொழியை படிக்கணும், எது வழியா பேசணும், இப்படி எல்லாத்தையுமே முடிவு பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இன்னைக்கு ஒன்றிய பாஜக அரசு இருக்கு. அதுலயும் குறிப்பா கல்வி மூலியமா எப்படி வந்து நமக்குள்ள நுழைய நினைக்கிறாங்க அப்படின்றத விரிவா இன்னைக்கு இந்த மேடைகள்ல உங்ககிட்ட வந்து பகிர இருக்காங்க. குறிப்பா இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்ற இந்த ஒரு முக்கியமான விஷயம் மூலியமா மக்களுக்கு புரியாத மாதிரி இந்த ஒன்றிய பாஜக அரசு எடுக்க போற ஒரு ஸ்டெப்பை பத்தி மக்களாகிய நாம தெரிஞ்சு வச்சுக்கணும். 1970களில் நிற்க வைக்கப்பட்ட இந்த பாப்புலேஷன் சென்சஸ், அதாவது நாடு முழுக்க எத்தனை மக்கள் வாழ்றாங்க அப்படின்றத வந்து கணக்கு பண்றதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன் ஸ்டாப் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா தொலைக்காட்சிகள்லையோ மற்ற அரசியல் மேடைகள்லையோ இதை யாருமே வந்து மக்களுக்கு புரிகிற விதத்தில் சொல்லவே மாட்டாங்க. நம்ம நாட்டில் ஒரு காலத்தில் ஜனத்தொகை பெருகிக்கிட்டே போனாங்க. நாட்டுடைய முன்னேற்றத்துக்காகவும் வளர்ச்சிக்காகவும் அப்போ இருந்த தலைவர்கள் நம்ம ஜனத்தொகையை குறைக்கணும், அதனால 1970களில் நம்ம ஜனத்தொகையை குறைக்கிறத பற்றி மட்டும் கவனம் செலுத்துவோம், மற்ற எதுவும் கவனம் செலுத்த வேண்டாம். எல்லா மாநிலங்களும் ஜனத்தொகையை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணுங்க. ஏன்னா ஜனத்தொகையை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கான MP MLA seeds வரையறைன்றது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒதுக்கப்படும். முதல்ல நீங்கள் ஜனத்தொகை குறைங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதனால தான் பாப்புலேஷன் சென்சஸ் அப்படின்னு ஒன்று நடத்தப்படாமலே இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு பாப்புலேஷன் சென்சஸ் பேஸ் பண்ணி நமக்கான MP சீட்ஸையும் எம்எல்ஏ சீட்ஸையும் ஒடுக்குற ஒரு நிலைமைக்கு வந்திருக்கு. உதாரணத்துக்கு பீகாருக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரே அளவிலான MP சீட்ஸ் இருக்கு. அங்கேயும் 40 சீட்டு, இங்கேயும் 40 சீட்டு. தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை பேஸ் பண்ணி இப்போ இந்தியாவுடைய ஃபர்டிலிட்டி ரேட், குழந்தை பிறப்பு தன்மை அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க 2.1 அப்படின்னு இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் 1.8 தான் இருக்கு. வட மாநிலங்களில் 2.3 லெவலுக்கு இருக்கு. அதாவது நம்மளுடைய ஜனத்தொகையை விட அவங்களோட ஜனத்தொகை ஜாஸ்தி. அப்போ இப்போ என்ன சொல்றாங்கன்னா, உங்ககிட்ட இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய MP சீட்ஸை நான் அதிகரிக்க போறேன் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய Modi அவர்களும் அமித்ஷா அவர்களும் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டுடைய MP சீட் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுடைய தளபதி அவர்கள் ரொம்ப தெளிவாக ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. நீங்க தமிழ்நாட்டுடைய MP சீட்டை வேணா கம்மி பண்ணாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனா அவங்களோட MP சீட்டை அதிகரிக்காம இருப்பேன் அப்படின்னு நீங்க எங்கேயாவது வார்த்தைகளை பயன்படுத்திருக்கீங்களா அப்படின்னு சொல்றாங்க. சுருக்கமா சொல்லணும்னா ஜனத்தொகையை பேஸ் பண்ணி MP சீட்டு கொண்டு வரலான் இருக்காங்க. MP சீட்டை பேஸ் பண்ணி எம்எல்ஏ சீட்டையும் நமக்கு கை வைக்கலான் இருக்காங்க. இந்த வகையில ஆல்ரெடி வந்து 100 பேர் இருக்காங்கன்னா அதுல ஒரு 20 பேர் தான் சவுத் இந்தியாவை சார்ந்தவங்களா இருக்காங்க. இதுல number of political representation, number of MPs அவங்க சைடு இன்னும் அதிகம் பண்ணிட்டா ஃபார்ம் பில்க்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு நாடே வந்து விவசாயிகளோட இணைஞ்சு வந்து ஒரு போராட்டம் பண்ணி நமக்கு எது வேணும் வேணான்னு சொல்லக்கூடிய இடத்துல ஆல்ரெடி நம்ம இல்லாதப்போ பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் படி, கவர்னன்ஸ் படி இன்னும் அவங்க சைடு அதிக எம்பிஸ் போயிட்டா நம்ம 40 MP இல்லை 400 MP சவுத் இந்தியாவில் வந்து அமிச்சு நமக்கு இது வேண்டான்னு சொன்னாலும் இனி வரும் நாட்களில் பாஜக அரசு தொடர்ந்து ஆளணுன்றதுக்காகவும் பொலிட்டிக்கல் கவர்னன்ஸ் மூலியமா நம்மளை ஆதிக்கம் செலுத்துறதுக்காகவும் ஒன்றிய பாஜக அரசு இன்னைக்கு தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்றது வந்து பாப்புலேஷன் பேஸ் பண்ணி கொண்டு வரக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ எல்லா மேடைகள்லையும் பொதுவாக சமூக வலைத்தளங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து எல்லாம் சொல்லியிருக்காங்க. எங்கேயாவது Modi அவர்களும் அமித்ஷா அவர்களும் இப்படி சொல்லியிருக்காங்கன்னா சொல்லுங்க, நான் உங்களுக்கு 5 லட்சம் தரேன், 10 லட்சம் தரேன்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல வெட்டியா ஒரு சவால் வந்து விடுத்துட்டு இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது வரைக்கும் நான் இந்த மாதிரி தான் செய்ய போறேன் அப்படின்னு ஒன்றிய பாஜக அரசும் சொல்லலை. நம்மளுடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் தமிழ்நாட்டுக்காக மட்டும் இந்த குரலை எழுப்பல. இன்னைக்கு தமிழ்நாட்டில இருந்து ஹிந்தி இம்போசிஷனுக்காகவும் தொகுதி மறுவரையறைக்காகவும் இன்னைக்கு ஒரு குரல் எழுப்பப்பட்டதுனால மட்டும்தான் கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, வெஸ்ட் பெங்கால், பஞ்சாப்ல கூட இன்னைக்கு தாய்மொழியோட அவசியம் என்ன அப்படின்றது புரிஞ்சுது. போஜ்புரி பேசக்கூடியவங்க இந்தியா முழுக்க எத்தனையோ பேர் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு போஜ்புரி பேசக்கூடிய மக்கள் இல்லாம போயிட்டாங்க. ஹிந்தியை நாங்க கத்துக்க விரும்பலன்னு நாம சொல்லலை, தேவைப்பட்டா கத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றோம். அந்த வகையில நமக்கான மொழி திரிப்பு அப்படின்றது இந்த தலைமுறை கிட்ட இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சு நம்ம வந்து ஹிந்திக்கு எதிரானவர்கள், நம்ம வந்து ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக நம்ம வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கோம்னு ஒரு பொய்யான குற்றச்சாட்டை முன் வச்சிட்டு இருக்காங்க. பொதுமக்களாகிய நாம எந்த ஆட்சி வரணும், எந்த கட்சி வரணும், யார் நம்ம தலைமையா வரணும்னு முடிவு பண்ற இடத்துல இருக்கக்கூடிய நாம நமக்கு எதிராக திணிக்கப்படுற இந்த மாதிரியான இன்டைரக்ட் பாலிடிக்ஸ், இன்டைரக்ட் கவர்னன்ஸ் மூலியமா நமக்கு எதிராக என்ன நடக்குது அப்படின்றது புரியல அப்படின்னா இன்னைக்கு அரசியல் பேசக்கூடிய இடத்துலையும் அரசியல் கேட்கக்கூடிய இடத்துலையும் பொது வெளியில நின்று நம்ம அரசியல் பேசிட்டு இருக்கோம்ல, இதே மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இன்னொரு 50-100 வருஷம் கழிச்சு மறுபடியும் அவங்க சொல்லக்கூடிய இடத்துல இருப்பாங்க, நம்ம கை கட்டி கேட்கக்கூடிய இடத்துல இருப்போம். தமிழ்நாட்டில் 40 MP அமிச்சாலே இவங்க இவ்வளோ பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா இன்னும் அதிகப்படி நான் சவுத் சைட்லேருந்து வந்தாங்கன்னா இன்னும் நிறைய ப்ராப்ளம் ஆகும்னு சொல்லிட்டு தான் நம்ம சைடில் இருக்கக்கூடிய MP சீட்ஸை வந்து குறைக்கணும்னு விரும்புறாங்க.
அந்த வகையில் இது வெறும் அரசியல் மேடையாக மட்டும் பார்க்காம இன்னைக்கு இங்கேருந்து எடுத்து நீங்கள் காது மூலியமாக கேட்டுட்டு போகிற மெசேஜை நீங்கள் 4 பேர்கிட்ட பேசணும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பீப்புள் மூமெண்ட், மக்கள் புரட்சினால் தான் இன்னைக்கு வரைக்கும் நம்மளோட மொழியை, நம்மளுடைய மாநிலத்தை, நம்மளுடைய அடையாளத்தை காப்பாற்றிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த பொதுக்கூட்டத்தில் அட்லீஸ்ட் ஒரு பாதிக்கு பாதி பெண்கள் இருக்கீங்க. நம்மளுடைய குழந்தைங்களுடைய அடையாளத்தையும் நம்மளுடைய கம்யூனிட்டியோட அடையாளத்தையும் நம்ம யாருன்ற இந்த அடையாளத்தையும் காப்பாற்றணும் அப்படின்னா பெண்களாகிய நாம, இளைஞர்களாகிய நாம அரசியல் வயப்படுத்தப்படணும். இன்னைக்கு இன்டைரக்டாக பாஜக அதுக்கு நம்மளை தள்ளிக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் இன்னைக்கு நீங்கள் கேட்கக்கூடிய இந்த விஷயத்த இன்னும் போய் ஒரு 4 பேர்கிட்ட பேசுங்க, அரசியல் பேசுங்க, அரசியல் பழகுங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டு முதல்வர் ரொம்ப அழகான ஒரு வரி சொல்லியிருக்காரு. திமுக தமிழ்நாடு அரசு அப்படின்றத தாண்டி நம்ம ஒரு குடையின் கீழ் எல்லாரும் சேர்ந்து ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக தமிழ்நாட்டுக்கான உரிமைக்காக போராடுவோம் வாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு தலைவர் வந்து இன்னைக்கு இருக்காரு. கட்சி ஆட்சிக்கு அப்பாற்பட்டு எல்லாரும் வாங்க தமிழ்நாட்டை காப்பாற்றன்னு சொல்லக்கூடிய அந்த தலைவரின் ஆட்சியின் கீழே, அவருக்கு கீழே போய் நம்ம தமிழ்நாட்டுடைய உரிமைக்காக போராடுவோம்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.